ஷாப்பிங் அது வருது ஜெரண்ட் தானே சார்?
ஜெரண்ட். ஷாப்பிங் வந்து ஜெரண்ட். வா, ஜெரண்ட் தான் நவுன்.
ஓகே.
நவுன தான் சொல்லுவாங்க. இந்த ஐ ஆம் ஷாப்பிங்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கிங்க. ஐ ஆம் ஷாப்பிங்னு போட்டா ஷாப்பிங் வந்து வினைச்சொல். நான் கடையில கடைக்கு போயிருக்கேன், கடையில சாமான் வாங்கிட்டு இருக்கேங்கிறது தான் வந்து ஐ ஆம் ஷாப்பிங். இந்த
இதுல verb எது வராதனால ஜெரண்ட்னு சொல்றோம்.
ஆமா, அந்த ஹேட்னு verb வர்றதுனால அது ஜெரண்டா மாறுது. அந்த ஜெரண்ட் தான் நவுனு. ஷாப்பிங், ஷாப்பிங்னா கடையில வாங்குதல். கடையில போய் நீங்க வந்து என்ன பர்ச்சேசிங் தான் ஷாப்பிங். I hate shopping, எனக்கு ஷாப்பிங்கே பிடிக்காது அப்படி.
சர்டன்லி.
இப்ப சொல்லுங்க, இப்ப என்ன ஆன்சரா இருக்கும்?
சர்டன்லி.
No,
That's all right. That's all right.
வரவே வராது, வராது. இதை நோட் பண்ணிக்கிறீங்களா எல்லாரும்? So do I, so do I, எனக்கு அப்படி.
So do I. அது meaning என்ன சார் வரும்?
So do I,
So do Iனா?
எனக்கும் அப்படிதான், எனக்கும் அப்படிதான்.
Okay okay sir.
I hate
note பண்ணிக்கிங்க. I hate shopping. இது நிறைய படம் சொல்லலாம். கமலஹாசனோட பஞ்சதந்திரத்துல இது அடிக்கடி so do I, do I, did I மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த படம். அந்த படத்தை பார்க்க சான்ஸ் கிடைச்சதுன்னா பாருங்க. இது ரொம்ப கேஷுவலா தமிழ் படத்திலேயே வரும், டெஃபினட்டா இங்கிலீஷ் படத்துல கட்டாயமா வரும். சோ டு ஐ, எனக்கும் அப்படிதான். I hate shopping. இந்த ஹேட்டை ரெண்டா உடைக்க முடியுமா? ஹேட்டை ரெண்டா உடைக்க முடியுமா? டூ பிளஸ் ஹேட் எழுதிக்கிங்க. டூ பிளஸ் ஹேட், அந்த டூ தான் வெளியில வந்து இங்க வெளியில வந்து இங்க உள்ள வருது. சோ டு எனக்கு
பிளாக் கிளாஸ் புதுசா இருக்கு, வேண்டான்ட்டேன்.
ஆல் ரைட்,
இல்லன்னா
பாருங்க, நீங்க அன்மியூட் பண்ணிக்கிங்க, மியூட் பண்ணிக்கிங்க பேசுறதுன்னா. Look at this. I hate shopping, I hate shopping, so do I. வராது, பி சர்டன்லிலாம் வராது. அவங்க எனக்கு ஷாப்பிங் பிடிக்காதுங்கிறதுக்கு ஒரு கண்டிப்பான்னு நீங்க ஏன் சொல்ல போறீங்க? உறுதியா எனக்கு தாமோதரன் சார் நம்ம சொல்ல மாட்டோம்ல, அது சொல்ல மாட்டோம்.
எனக்கு பிடிக்கிறதுனால சர்டன்லி சொல்லிட்டேன் சார், அவ்வளவுதான்.
சோ இது வந்து ஒரு பிரத்யேகமா அவங்க ஆங்கிலத்தை தாய்மொழியா கொண்டவங்க பேசுறது இது. ஆனா இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், இது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அவங்க நம்மள்ட்ட பேசுறப்ப நம்ம புரியாம போயிடக்கூடாது. எஸ், சூப்பர்.
அதான்.
14. இப்போ நம்ம பாருங்க, how long did the journey take? நல்லா பாருங்க, how long did வெளில எடுத்திருக்காங்க. How long did the journey, எப்படி கேள்வி பாருங்க, அந்த கேள்வியை வச்சு பதில கொண்டு வரலாம் ஈஸியா. How long did the journey take?
Almost 5 hours.
Super. பாருங்க, அபவுட் 500 Kilometres நம்ம குழப்ப பாக்குறாங்க பாருங்க.
Correct sir.
அது வந்து டிஸ்டன்ஸ சொல்றாங்க. அப்ப what is the distance அப்படிங்கிறது வேற. ஆனா ஆல்மோஸ்ட் 5 ஹவர்ஸ்ங்கிற நேரத்தை குறிக்கிறாங்க. How long, how long, how long, almost 5 hours, almost. Super answer. Almost about 500 கிலோமீட்டர்ஸ்னா கேள்வி வேறையா இருந்திருக்கும். What is the distance between, what is the distance சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம் அந்த இடத்துல. ஸோ லாஸ்ட் வீக்னா when did you take up the journey, when did you go அப்படின்னு வரலாம். So that is what it is. The room cost £55 a night. யார் வேணாலும் சொல்லலாம். The room cost £55 a night.
Room cost 55.
The room cost £55 a night.
That's a lot.
அவ்வளவுதான். Simple, simple, simple. யாராவது வேற ஏதாவது இருக்கு? That's a lot. லாட்னு அவங்க எதை சொல்றாங்க? லாட்னு எதை சொல்றாங்க?
அதிகமா.
அதிகம் சொல்றாங்க சார்.
அதிகம்.
அதிகம் சொல்றாங்க. அங்க 55 பவுண்ட்ஸ் சொல்றாங்க. I don't take it. யாராவது தமிழ்ல சொல்ல முடியுமா? I don't take it.
நான் அதை எடுத்துக்கல.
நான் எடுத்துக்க மாட்டேன்.
நான் எடுத்துக்கல.
நான் எடுத்துக்கல, எனக்கு அந்த ரூம் வேண்டாம், எனக்கு அந்த ரூம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
55ங்கிறப்ப நம்ம ஒரு வேலையை பத்தி தான் சொல்றோம். I don't take இட்ங்கிற உடனே போக முடியாது. Give me two, give me two. யாராவது சொல்லுவாங்க ரெண்டு ரூம் எனக்கு கொடுங்கன்னு.
நம்ம கீழ உட்கார்ந்து தான் சாப்பிடணும்.
ஸோ கிவ் மீ டூ ப்ளீஸ்னு கொடுக்க முடியாதுல்ல, சொல்ல முடியாதுல்ல, சொல்ல முடியாதுல்ல.
ஏன்?
ரெண்டு ரூம் கொடுங்கன்னு சொல்ல மாட்டோம் நம்ம. கொடுங்கன்னா சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்?
கிரீடம் உன் வயித்துக்குள்ள போகும்.
ஸோ இந்த எகெயின் நான் வந்து அந்த மியூட் பண்றேன்.
அப்புறம் உறுதிடா.
அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். தமிழ்ல நீங்க தமிழ் படத்துல ரெண்டு ஆன்சர் வர்ற மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. கிவ் மீ டூ ப்ளீஸ் நம்ம போய் ரெண்டு ரூம் கொடுங்க எனக்கு எல்லாம் சொல்ல முடியாது, ரைட்? ரெண்டு ரூம் வாடகைக்கு தான் நம்ம எடுக்க முடியும், ரைட்? நம்ம விலைக்கு வாங்க முடியாது. கிவ்னா நம்ம விலைக்கே வாங்கிக்கிறோங்கிற மாதிரி அப்படி நம்ம பண்ண மாட்டோம். Yes,
Don't take it.
all right, look at this. இந்த where do you come from, அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுத்துருக்கோம். How far is to Manchester? பாருங்க, how far, FAR, FOR கிடையாது, FAR.
தூரம்.
Yes, yes, yeah,
How far? How far?
30 kilometers.
Almost 30 kilometre.
almost 30 kilometers தான். It's quite long அப்படின்னு சொல்றப்ப அதுக்கு என்ன மீனிங்? It's quite long.
கொஞ்சம் தூரம்.
இல்ல கொஞ்சம் தூரம் இல்ல, கொஞ்சம் தூரம் இல்ல,
பக்கத்து. Quite long.
சரி, ரொம்ப தூரம், ரொம்ப தூரம்.
ரொம்ப தூரம், ரொம்ப தூரம், ரொம்ப தூரம்.
Quite long, ரொம்ப தூரம்.
குவைட்னா ரொம்ப தூரம், ரொம்ப தூரம். அது ஏன் வராதுங்க? அது ஏன் வராதுங்க? It's quite long ஏன் வராது?
கேள்வியே வந்து எவ்வளவு தூரம்னு தான் கேட்குறாங்க.
எவ்வளவு தூரம்னு கேக்குறாங்க, அதுக்கு ஒரு நம்பர் போடணும்.
ம்.
அப்படி எவ்வளவு தூரம், அது வந்து 30 கிலோமீட்டர் குறைச்சலா இருக்கலாம், அதிகமா இருக்கலாம், நம்மள இடத்த பொறுத்து இருக்கு. அதனால அதை நம்ம சொல்ல முடியாது. தூரம்னு சொல்றாங்க. கரெக்டா ஆன்சர் பண்ணாரு, ஆல்மோஸ்ட் 30 கிலோமீட்டர்ஸ். நல்லா பாருங்க, ஆன்சர் எப்படி பண்றாங்க, கொஸ்டின் எப்படி பண்றாங்க. இந்த கான்வர்சேஷன் தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுல சிலது வந்து குறிப்பா தான் உணர்த்துவாங்க, மறைமுகமா தான் சொல்லுவாங்க. சோடு வைன்னு சொன்ன மாதிரி நிறைய நிறைய நம்ம பார்க்க போறோம். நிறைய. Could you give me the butter? Could you give, தமிழ்ல யாராவது சொல்ல முடியுமா? Could you give me the butter?
Butter.
Butter கொடுக்க முடியுமா?
ஏன்னா குடி.
கொஞ்சம் பட்டர் கொடுக்க முடியுமா?
முடியுமான்னு ரொம்ப பணிவா கேக்குறாங்க பாருங்க, can you give me the butter சொல்லல, நல்லா நோட் பண்ணிக்கிங்க.
அதிகமா.
Can you give me the நம்ம வந்து மரியாதை கொஞ்சம் குறைச்ச, கொஞ்சம் ரூடா இருக்கிறது.
கொஞ்சம் அதிகமா.
Could you give me the butterனா நம்ம வந்து மரியாதை கொடுத்து சொல்றது.
Answer here you are sir.
நல்லா யோசிச்சு பாருங்க. Could you give me the butter? இன்னொரு வாட்டி சொல்லுங்க, சொல்லுங்க.
Here you are answer.
Here you are. இதுவும் ஆங்கிலத்தை தாய்மொழியை கொண்டவங்க ரொம்ப கேஷுவலா பேசுற விஷயம், நீங்க நோட் பண்ணிக்கணும். Could you give me the butterனா here you are அப்படின்னா இதோ இருக்கு பாருங்க,
கொண்டு போய் கையில கொடுக்கும்போது here you ஆர்னு சொல்றோம்ல சார், அவ்வளோ
அவ்வளவுதானுங்க. அதுக்கும் சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க ஒண்ணு கேக்குறீங்க, திருப்பி கையில எடுத்து கொடுக்குறோம் பாத்தீங்களா? Here you ஆர்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க அப்படிங்கிற மீனிங் தான்.
அதான் சார்
இப்ப நீங்க அப்படியே தமிழ் படுத்த முடியாது. Here you ஆர்னா நீ இங்க இருக்கிற, நீ இங்க இருக்கிற அப்படின்னு தமிழ் படுத்த முடியாது. இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க அப்படின்னு. அருமையான அருமையான இது ஒரு பயன்பாடு. இதை பார்க்கணும். Could you give me the butterனா thank you எப்படி சொல்றது? நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? நம்ம தான் கொடுப்போம். நம்ம கொடுக்கறது வந்து thank you, I don't know அப்படிங்கிறது இந்த இடத்துல பொருந்தாத ஒரு விஷயம். Here you are, அங்க சோடு ஐ மாரி here you ஆரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. Here you are அப்படின்னா இதோ இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க அப்படிங்கிறது. சூப்பர். John hate shopping. இப்ப பாருங்க, திருப்பி hate shopping, I hate shopping அங்க வந்தது. ஜான் வந்திருக்கிறதுனால ஹேட்டை ஹேட்ஸா மாத்துறாங்க பாருங்க. அருமையா அதை பாருங்க, அந்த பிரயோகத்தை எப்படி யூஸ் பண்றாங்க. இது தப்பு இல்லாம.
John hates shopping.
John hate shopping
It's 6 pounds.
I love it வருமா sir?
I love it. I shop for
யோசிச்சுக்கலாம். சொல்லுங்க.
I love it.
யாரோ சொன்னாங்களே, ஏன் 6 பவுண்ட்ஸ்ன்னு சொன்னாங்க? யார் சொன்னாரு?
சார் நான் தான் சொன்னேன் சார்.
எதனால சொன்னீங்க?
ஒருவேளை அதிகமா இருக்கிறதுனால ஷாப்பிங்க வெறுக்கிறாரான்றதுல மீனிங்ல சொன்னேன் சார்.
இட்டுங்கிறாரு. எது இட்டு? இட்டுன்னு அங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணலையே. ஷாப்பிங் தானே பண்ணியிருக்கோம். ஷாப்பிங் இட்டுன்னு எதையும் மென்ஷன் பண்ணலையே.
ம். ம்.
அந்த இட்டை நீங்க கேள்விக்குள்ள வந்து அருமையான ஒரு இது, அவருக்கு வந்த டவுட் வந்து நியாயமான ஒரு டவுட் தான். ஆனா அதே சமயத்துல அந்த இட்டை அவர் அங்க கேள்வியில மென்ஷன் பண்ணியிருந்தா தானே பண்ணிருக்க முடியும்.
Yes sir.
So நீங்க கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிறீங்களாங்கிறதுக்கு தான் இந்த கேள்வியை. ஜான் ஹேட் ஷாப்பிங்ல I love இட்ங்கிறது தான் கரெக்டான ஆன்சர்.
Oh.
உனக்கு அவர் ஜானுக்கு பிடிக்காம இருக்கு, ஆனா எனக்கு பிடிக்குது.
இருக்கிறாங்கிற மாதிரி தான் சார்.
ஜானுக்கு இந்த பட்டெல்லாம் போடல அவங்க. ஏன்னாக்கா பட்டு போடணுங்கிற அவசியம் இல்லை. இங்க பட்டு போட்டிருந்தா நீங்க ஈஸியா பிடிச்சிருப்பீங்க. அவங்க பட்டை கொடுக்காம உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பார்க்க சொல்றாங்க. It's 6 பவுண்ட்ஸ்னா ஏதோ ஒரு பொருளோட விலை வந்து 6 பவுண்ட். அந்த பொருள் வேணா பிடிக்காம போயிடலாம் நீங்க சொல்ற மாதிரி காஸ்ட்டுக்காக. ஆனா இந்த ஷாப்பிங்கிற ஒரு செயல், கடை தெருவுக்கு போய் சாமான் வாங்குறதுங்கிற ஒரு செயல் எனக்கு பிடிக்காது. அது ஆனா ஜானுக்கு பிடிக்காது, ஆனா எனக்கு பிடிக்கும். Alright, so very very good, very good. I have already done my homework. இந்த have I ஹாவ்னு நீங்க படிக்கணும். ஆல்ரெடி சிக்னல் வேர்ட் பாருங்க, பிரமாதமா சிக்னல் வேர்டு யூஸ் பண்றாங்க. I have already done my homework, done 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 my homework.
When did you do it, sir?
Have you done it yet? Have you done it yet?
Sir. Sir, மூணாவது sir, have you done it?
No, when
Sir, first one.
இல்ல, நான் சொல்றது I have already done work முதல் conversation.
When did you do it?
I have
When did you do it?
When did you do it?
super. பதில் தான் வேணுங்க. Have you done it yet, please do it வராது. நல்லா பாருங்க, I have already done my ஹோம்ஒர்க்குங்கிறது ஒரு உரையாடலை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உரையாடலை ஆரம்பிக்கிறாங்க. அந்த உரையாடலை ஆரம்பிக்கிறதுக்கு அதோட பதில் தான் இது. இப்ப when did you do it தான் கரெக்ட்.
Yes.
Sir, sir, எனக்கு ஒரு doubt.
Yes.
Have you done it yetனா என்ன மீனிங் சார் வரும்?
இல்ல, இன்னும் பண்ணலையான்னு அர்த்தம்.
இன்னும் முடிக்கலையா?
நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன்னு சொல்லல சார்.
முடிக்கல.
இப்போ நீங்க ஹோம்ஒர்க் இன்னும் பண்ணுங்க.
ஆனா கேள்வி அது இல்லையே. நீங்க எது முன்னாடி வருது எது பின்னாடி வருதுன்னு பார்க்கணும். சூப்பரா ஒரு கேள்வி கேட்டாங்க.
Sir, when did you do வராதா? எப்ப முடிச்சேன்னு கேக்குற மாதிரி. நான் முடிச்சிட்டேன், அப்படி எப்ப முடிச்சேன் அப்படின்னு வராதா?
அதான் இது ரெண்டுமே வரும்ன்ற மாதிரி எனக்கு ஒரு doubt sir.
அவ்வளவுதான், முன்னாடியே முடிச்சுட்டேன்.
When did you do இட்னு சொல்லலாம், have you done இட்னு வருமான்றது.
நோ, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சூப்பரா என்ன தெரியுங்களா, முதல் வாக்கியமா எது இருக்குன்னு பொறுத்து.
Okay sir.
சுமதி மேம், முதல் வாக்கியமா நான் சொல்றது ரெண்டு பேர் பேச முதல் வாக்கியம் தெரியுங்களா, I have already done my homework.
Okay. ம்.
அதுதான் கேள்வி. முதல் வாக்கியம் சூப்பரான ஒரு கேள்வி. இது நியாயமான சந்தேகம் தான். ஆனா எது முதல்ல அப்படிங்கிறது.
ம், okay sir.
Have you done it yet அப்படின்னு இட்டு போடுறாங்க பாத்தீங்களா. இட்டு வந்து அப்ப அவங்க இதுக்கு முன்னாடி உள்ள கான்வர்சேஷன்ல இட்டுங்கிறது ஹோம்ஒர்க்கா மென்ஷன் பண்ணிருக்கணும். அப்ப ஹோம்ஒர்க் தான் first.
ம்.
I have already done my homework தான் அந்த உரையாடல்ல முதல் வாக்கியம்.
Okay sir.
So அருமையான கொஸ்டின், இது நியாயமானது தான் அது. ஆனா ரொம்ப க்ளோஸா போகும், ஈஸியா தப்பு பண்ணிடலாம், ஈஸியா தப்பு பண்ணிடலாம். இது வந்து இது ஒரு குளோபல் எக்ஸாம்ல ஜென்ரலா இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் இப்படி ஒரு கொஸ்டின் வரும். ஏன்னா நம்ம கரெக்டா அதை புரிஞ்சுக்கிறோமான்னு அந்த கேள்வியை முழுசா புரிஞ்சா மட்டும் நம்ம தப்பு பண்ண மாட்டோம். இல்லைன்னா ஸ்லிப் ஆயிடும், ரொம்ப ஈஸியா ஸ்லிப் ஆகும். But will see to that, will see to that. What is the date today?
Sir, what's the answer, sir?
What's the
Sir, what's the answer for 14?
Oh, whatever you said.
When did you do it?
நீங்க சொன்னதுதான் correct. When did you do it?
Yes, sir.
சூப்பரா சொன்னீங்க, சூப்பரா சொன்னீங்க. ஏன்னா அந்த இட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த இட்டு ரெண்டு வாட்டி தான் வருது.
Yes.
இந்த வாக்கிய நான் சொன்ன மாதிரி ஒரு உரையாடல்ல அடுத்த பகுதியா தான் வருது. இட்டு நீங்க வந்து முதல் பகுதியா போடவே முடியாது. இட்டுன்னு என்னன்னு தெரியாம போயிடுமே.
ஆமா.
ஹோம்ஒர்க்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு அந்த ஹோம்ஒர்க்கை இட்டா மாத்துறாங்க பதில்ல. So when did you do it? So ரொம்ப சூப்பரான ஒரு இது கொஸ்டின் அது. What is the date today?
B, sir. The third.
It's Thursday.
Third, I think.
No. It's Thursday, sir. What's the date today?
Date
Date, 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 date.
Date, okay.
டேட்னு கேக்குறாங்க.
The B, sir. The third, I think.
அவ்வளவுதான்.
Third I
third date தானே கேக்குறாங்க.
Sorry.
தேதி தானே, கிழமை கேட்கலையே. கிழமை I am வயசு கேட்கலையே.
Ah, yes. Maybe, okay.
ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருந்தாலும் ஈஸியான ஒரு விஷயம் தான் அது. ஒரு ஈஸி தான் அது. The third.
I think, sir, இதுல வந்து what's the day today னா ஏ தானே சார்?
Ah, yes.
What is the day today? அருமை அருமை. இந்த டேட்டுக்கு பதில் டே போட்டீங்கன்னாக்கா it's Thursday. அருமை.
It's Thursday.
அந்த
Yeah, sir. I am slightly confused.
இல்ல, அந்த கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணணும் தான் அந்த கேள்வியை வச்சிருக்காங்க.
This is
இப்ப வந்து டேட்டுன்னா படாத இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்றப்ப ஒரு ரியல் லைஃப்ல யாராவது கேட்கிறப்ப பளிச்சுன்னு சொல்லுவீங்க. நம்ம தமிழ்ல பேசுறப்ப சில வாட்டி ஸ்லிப் ஆயிட்டு வந்துடுறீங்களா? கிழமைங்கிறது பதில் தேதி கேட்டுருவோம். தேதியை வந்து அப்ப திருப்பி சொல்லுவோம், நான் கிழமையை கேட்டோமோ இல்லைங்களா? அது எல்லாருக்கும் எல்லா ஜென்ரலா நடக்கிறது தான். அதே மாதிரி தான் அங்கேயும். It is like this.
So.
All right. Lease, okay, I'm going to get this one. What is the time? ரொம்ப சிம்பிளா போகுது பாருங்க. What is the time? Answer வந்து.